நண்பர்களே, நான் உங்கள் சேகர் கிருஷ்ணசாமி. நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புளியரை-ஆரியங்காவு ரயில் குகை. அந்த குகைக்கு முன்னால் தான் நின்றுட்டுருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ட்ரெயின் வரும், நான் அதையும் உங்களுக்கு காட்டுதேன். இந்த ரயில்வே குகை தான் இருக்கிறதுல, நம்ம பகுதியில் இருக்கிறதுல மிக நீளமான குகை. ஏறக்குறைய 1 கிலோமீட்டர் நீளம் இருக்கும். இந்த குகைக்கு நான் பல முறை வந்திருக்கேன். இதுக்கு முன்னால் இது மீட்டர் கேஜ் பாதையாக இருந்தது. மீட்டர் கேஜ் பாதையாக இருக்கும்போது குகை வந்து சாதாரணமாக உள்ளேலாம் சிமெண்ட் வச்சு பூசி இருக்காது. அப்படியே பாறைகள், மண் இதெல்லாம் வெளியில் தெரியும். இதுக்கு உள்ளார நடந்து அந்த பக்கமாக ஆரியங்காவுக்கு நடந்து பல முறை போயிருக்கோம். அந்த மாதிரி குகை தான். இப்போ அகல ரயில் பாதையை மாற்றின பிறகு 15 அடி உயரம், 15 அடி அகலம் கொண்ட மிக வசதியான ஒரு குகை பாதையாக இது மாற்ற. அகல ரயில் பாதை பணிகளுக்கு முன்னர் இக்குகை சற்று சிறிதாக இருந்தது. இப்போது 15 அடி அகலம், 15 அடி உயரத்தில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. உள்ளே கும்மிருட்டாக இருக்கும். ஜில்லென்ற குளிரடிக்க ஆங்காங்கே தண்ணீர் கசிந்து வழியும். நடக்க நடக்க திகிலாகவே இருக்கும். ரயில் வரும்போது சுவரோடு ஒதுங்கிக் கொள்ள பள்ளங்களும். குகைக்கு உள்ளே வந்தீங்கன்னா வரும்போது ட்ரெயின் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஓரமாக பதுங்கிறதுக்கு இந்த மாதிரி குழி அமைச்சிருக்காங்க. நல்ல பதுங்கு குழி மாதிரி இருக்குது. இது உள்ளார வந்து நின்றுக்கலாம். ஏறக்குறைய 10 பேர் 20 பேர் மொத்தமாக நிற்கிறதுக்கு ஏற்ற இடமா இது இருக்குது. புளியரை எல்லை பகுதியிலிருந்து மலைப்பாறையை குடைந்து அது கேரள ஆரியங்காவு பகுதிக்குள் திறக்கிறது. செங்கோட்டை புனலூர் இருப்பு பாதை தடத்தில் மிக நீளமான குகைப்பாதை இதுவே ஆகும். சுமார் 1 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. குகை வாயில் பகுதியில் நின்று உள்ளே பார்க்க மறுபுறம் சிறிய வெளிச்சம் மட்டும் வட்ட வடிவில் கண்ணுக்கு புலப்படும். குகை வாயிலுக்கு வந்தவர்கள் ஆர்வத்தில் சிறிது தூரம் உள்ளே நடந்து சென்று திரும்புவார்கள். நான் பல முறை குகை வழியே நடந்து சென்று ஆரியங்காவு பகுதிக்குள் சென்றிருக்கிறேன். குகையை கடந்ததும் ஆரியங்காவு ரயில் நிலையம் வரும். தற்போது நியூ ஆரியங்காவு என்ற புதிய ரயில் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆரியங்காவிலிருந்து ஒரு நாள் சுற்றுலாவிற்கு கேரளா எக்கோ டூரிசம் வழி செய்கிறது. ஆரியங்காவு பள்ளத்தாக்கு, ஐயப்பன் கோயில், பாலருவி, பாலருவி ஆறு, தென்மலை அணை, மான் பூங்கா, லுக் அவுட், கழுதுருட்டி பள்ளத்தாக்கு, தேயிலை தோட்டங்கள் உள்ள அம்பநாடு அரண்டல் எஸ்டேட் பகுதிகளை கண்டு வர முடியும். இவ்வளவு ரம்மியமான குகை குறித்து தெற்குமேடு இளைய பண்ணையாரும் இயக்குனர் திரு விக்ரமனின் சித்தப்பாவுமான திரு ரத்தினம்பிள்ளை அவர்களிடம் நேர்காணல் செய்தேன். பொது உடைமைவாதியான அவர் கருத்துக்கள் வேறு விதமாக இருந்தன. எனது பெற்றோர்கள் இக்குகை குறித்து நிறைய பேசுவார்கள் தம்பி. எங்களுக்கு சொந்தமான கடுவாத்தோப்பு பகுதியில்தான் குகை திறப்பு இருக்கிறது. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இதனை உருவாக்க கேரள மற்றும் ஆங்கில அரசுகள் மிகுந்த சிரமப்பட்டன என்பது உண்மைதான். ஆனால் எனக்கு உங்களைப் போல் இந்த குகை ரயில் பாதையை ரம்மியமாக ரசிக்க தோன்றவில்லை என்றார். நான் அவரை கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினேன். அது ஒரு ஆட்கொல்லி குகை தம்பி. உங்களுக்கு வேண்டுமானால் அதன் எழிலும் அழகும் மனமகிழ்ச்சி தருவதாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரை அது ஒரு மரண நினைவிடம். தென்னிந்தியாவின் மொகஞ்சதாரோ என்று எழுதுங்கள். பல உயிர்களை பலி வாங்கிய, பல உயிர்களை புதைத்து மரணசாசனம் எழுதிய திட்டம் அது என வருந்தினார். இந்த குகை அமைக்கப்பட்ட போது பல முறை மண் சரிவு ஏற்பட்டு பலர் இறந்து போயிருக்கிறார்கள். அதிக உயிர்ப்பலி ஏற்பட்டதால் பயந்து தொழிலாளர்கள் வேலை செய்ய முன்வரவில்லை. கடினப்பாறைகளை உடைக்க வைத்த வெடியில் சிக்கி ஒரே நேரத்தில் பல பேர் மாண்டு போன சம்பவங்களும் உண்டு. இப்பணிக்கு பெரும்பாலும் மலபார் முஸ்லிம்கள் தான் முன் வந்தார்கள். பல வருடங்கள் எஸ்வளவு பகுதியில் தங்கி இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். குகை இடிந்து விழுந்து இறந்தவர்கள் பற்றிய சரியான கணக்கு வழக்குகள் பராமரிக்கப்படவே இல்லை. 10 பேர் இறந்தால் 2 பேர் இறந்ததாக சொல்வார்கள் ரயில்வே நிர்வாகம். அவர்களின் இன்னுயிரை காவி வாங்கி அவர்களின் தியாகத்தின் மீதுதான் ஓ என்ற இரைச்சலுடன் இந்த ரயில் குகைக்குள் பயணிக்கிறது என்றார். உண்மைதான். நவீன எந்திரங்களும் எதுவும் இல்லாத காலத்தில் 1 கிலோமீட்டர் மலை குகையை குடைந்து குகை அமைப்பது என்பது தொழிலாளர்களின் உயிருக்கு உத்தரவாதமில்லாத கொடும்பணிதான். குகை அமைக்க வெடி வைத்தபோது இறந்த ஒரு சிலரை எஸ் வளைவு பகுதியில் புதைத்தார்கள். அவர்களை புதைத்த இடங்கள் சமீபகாலம் வரை இருந்தன. தற்போது ஆக்கிரமிப்புகளில் காணாமல் போய்விட்டன. சில முஸ்லிம் தொழிலாளர்களை இரவே தர்மபுரம் மசூதியில் அடக்கம் செய்ததாக சொல்வார்கள். ஆனால் வெளியே தெரிவிக்காமல் விபத்தில் இறந்த பலரை மலை சரிவுகளிலும் எங்கள் தோப்பு பகுதியில் புதைத்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. நான் இன்று வரை எங்கள் தோப்புகளை உழவு செய்வதே இல்லை. அப்போது புதைத்தவர்களின் எலும்புக்கூடுகள் உழும்போது வெளியே வந்துவிடுமோ என அஞ்சுகிறேன். ஒரு குகையை அமைக்க சுற்றியுள்ள நிலங்களெல்லாம் இடுகாடுகளாக மாறிப்போன வருத்தத்தில்தான் இந்த குகையை தென்னிந்தியாவின் மொகஞ்சதாரோ இறந்தவர் மேடு என்றேன் என சிரித்தார். இன்னும் ஒரு அழகான செய்தியையும் அவர் சொன்னார். வெள்ளிக்காசுகள் வீசப்பட்டன என்றார். பகவதிபுரம் முதல் குகை வரை அடர்ந்த காட்டுப்பகுதி என்பதால் விலங்குகள், பாம்புகள் அதிகம் இருந்தன. வேலை செய்ய அஞ்சி எவர் முன்வரவில்லை. பணி தொடங்க இயலாமல் தவித்தது அரசாங்கம். எனவே தொழிலாளர்களின் கவனத்தின் ஈர்க்க ரயில்வே நிர்வாகமே வெள்ளிக்காசுகளை அள்ளி மலைப்பகுதியில் வீசியுள்ளனர். ஊர் மக்கள் அறியும்படியும் செய்திகளை பரப்பிவிட்டனர். வெள்ளிக்காசுகளை பொறுக்கி எடுக்க கிளம்பிய ஏழை தொழிலாளர்கள் காடுகளை சுத்தம் செய்ய தொடங்கிவிட்டார்கள். அதன் பிறகே வேலைக்கு அச்சமின்றி தொழிலாளர்கள் வந்தனராம். ஆனாலும் பாதை அமைக்கப்பட்ட போது பல தொழிலாளர்கள் பாம்பு கடிக்கும் மிருகங்களின் தாக்குதலுக்கும் ஆளாகி இறந்து போன. 1904இல் முதல் பயணிகள் ரயில் தூம சகடசூரன் கொல்லம் செங்கோட்டை வழித்தடத்தில் இயங்கி வந்தது. சில ஆண்டுகளில் கழுதுருட்டி குகையில் தூம சகடசூரன் மண் சரிவில் சிக்கி பல நூறு பயணிகளுடன் மண்ணோடு மண்ணாகி போனதாம். சில ஆண்டுகள் நிறுத்தப்பட்ட ரயில் சேவை பின்பு 13 கண் பாலம் அமைக்கப்பட்ட பிறகே தொடங்கியிருக்கிறது. அதனால்தான் பல இதழ்களில் 1000 பேரை காவு வாங்கிய ரயில் பாதை என இந்த பாதை குறித்த செய்திகளை காண முடிகிறது. கழுதுருட்டி தென்மலை பகுதிகளை கடந்து புனலூர் வரை இந்த மலைப்பாதையில் ரயில் பயணம் பிரமிக்கும் வகையிலேயே இருக்கிறது. நூற்றாண்டுகளை கடந்தும் பல வரலாறுகளை நினைவுபடுத்தியும் இன்னும் பல நூறு மனிதர்களை இரண்டு மாநிலங்களுக்குள்ளும் பாதுகாப்பாக கடத்தி வருகிறது என்பது மகிழ்வான செய்தியே. குகைப்பாதைகளும் அமைக்கப்படவில்லை எனில் மலையை அதிகம் உடைத்து வழி ஏற்படுத்தி சரிவுகளில் பாதை அமைக்க வேண்டிய சூழல் உருவாகியிருக்கும். அவ்வாறு செய்திருந்தால் பல ஆயிரம் ஏக்கர் காடுகள் அழிக்கப்பட்டு சுற்றுச்சூழல் சீர்கேடு அடைந்திருக்கும். வனவிலங்குகள் கடுமையாக பாதிக்கப்பட்டும் நீர் ஓடைகள் திசை மாற்றம் பெற்றும் காட்டு வளம் குன்றி போயிருக்கலாம். குகைகள் அமைக்கப்பட்டதன் மூலம் காடும் மலை நிலமும் காட்டு வளமும் ரயில்வே நிர்வாகத்தால் பெருமளவு காப்பாற்றப்பட்டுள்ளது என்பது உண்மை. இன்னொரு அழகான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.